கேள்வி, ஷாபான் மாதத்தில் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் என்பதன் விளக்கம் என்ன? பதில் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். நிறைய கேள்விகள் வந்திருக்குது. குறித்த நேரத்தில் முடியுமான அளவு இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்த காலத்துக்கு தேவையான, இப்போ நம்ம இருக்கிற காலத்துக்கு தேவையான கேள்விகளை நம்ம முதன்மைப்படுத்துவோம். ஏன்னா எல்லாருக்கும் அது பிரயோசனமாக இருக்கும். சில கேள்விகளை பொறுத்தவரையில அது குறித்த சில சகோதர சகோதரிகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இன்னும் சில கேள்விகளை பொறுத்தவரையில அது இந்த காலத்துல அது எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும். அப்ப அதுல முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி வந்து, ஷாபான் மாதத்துல நன்மைகள் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்படுதா என்ற கேள்வி. அப்ப இது சம்பந்தமாக ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது ஷாபான் உடைய சிறப்பு சம்பந்தமா நிறைய ஹதீஸ் வந்திருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறிவிப்பு வருது, சஹீஹான அறிவிப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாசத்துல அதிகமாக நோன்பு பிடிச்சாங்க, சுன்னத்தான நோன்பு பிடிச்சாங்க அதிகமாக ஹதீஸ் சஹீஹா வருது. அதே மாதிரி ஷாபானுடைய மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய சஹாபாக்களுடைய அறிவிப்புலையும் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு பிடிச்சார் என்ற செய்தியும் வருது. ஆனால் அதனுடைய விளக்கம் அதிகமாக ஷாபானில் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி. இப்ப இது கேட்கப்பட்ட கேள்வி, இது உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹுடைய அறிவிப்புல வருது. அதாவது ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில ஒரு மாதம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா நோன்பு பிடிக்கிறத பத்தி கேட்கப்பட்ட பொழுது ஷாபான்ல அவங்க சொன்னாங்க, நான் ஏன் அதிகமா நோன்பு பிடிக்கிறேன் என்றால் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில ஒரு மாசம் ஷாபான்ற மாசம் இருக்குது, அதுல மக்கள் அதுல பராமுகமாக இருக்கிறார்கள். அதை ரஜபுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆனால் ரமலானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஷாபானை மறந்து விடுறாங்க, அதுல நன்மைகளை செய்யாம விட்டுடுறாங்க. ஆனால் அந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லி வருகின்ற செய்தி நசாயில வருது, சுனன் நசாயில வருது, சஹீஹான ஹதீஸ். அந்த ஹதீஸ் சஹீஹான ஒரு ஹதீஸ். அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஹதீஸை சஹீஹ் என்று சொல்றாங்க. அப்ப ஷாபானுடைய மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்பது சஹீஹான ஹதீஸ். அதோட சேர்த்து இந்த ஷாபான் மாதத்தில் நம்ம இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும் என்றால், ஷாபான் பதினஞ்சு நிஸ்பு ஷாபான்னு சொல்லி பராத்துடைய நாள்னா நம்ம சொல்லுவோம். அப்ப பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது. அதுல வேற வேற வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த நாள்ல அல்லாஹு தாலா எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ். அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு ஷாபான் நடுப்பகுதி சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. அப்ப அந்த பதினஞ்சுல நோன்பு பிடிக்கிறது என்பது சுன்னத்து அல்ல. சுன்னத்தாக வரும். எப்ப சுன்னத்தாக வரும்டா, ஐயாமுல் பீல் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில சுன்னத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோம்பு பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகள்ல கிடையாது. இன்னும் ஒரு ஹதீஸ் வருது, இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி. இந்த ஹதீஸும் லைஃபான ஹதீஸ். பலர் சஹியான ஹதீஸ்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள், ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸ லைஃப் என்று சொல்றாங்க. அதனால ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஷாஃபி மதஹபை சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கிற மக்ரூஹாக சொல்லுவாங்க. ஷாஃபி மதஹப் நீங்க பாத்தீங்க என்றால் உங்களோட ஊர்கள்ல மதஹப் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வரையில அந்த கருத்தை சொல்றேன். ஏன் அந்த கருத்து பரவலாயிருக்கின்றா அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் பிடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த ஹதீஸ் பலவீனமானது, பிடிக்கலாம், அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில, ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம், பேணுதல் அடிப்படையில பிடிக்க கூடாது. யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சு வராங்க, வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை, பிடிக்கலாம். அடுத்தது இன்னொரு ரிவாயத்து வருது, ஆயிஷா ரலியல்லாஹு ஹதீஸ், நான் எனக்கு கலாவான நோன்புகளை ஷாபான்ல பிடிப்பேன் என்று. குறிப்பாக பெண்களுக்கு கலாவாகக்கூடிய நோன்புகளை இந்த ரமலானுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிடணும். குறிப்பா ஷாபான்ல நமக்கு முன்னாடி பிடிக்க கிடைக்கலன்னா ஷாபான்ல என்ன செய்யணும், பிடிச்சு கொள்ளணும். ஆயிஷா நாய் சொன்னது கலாவான நோன்பை ஷாபான்ல பிடிக்கிறது சுன்னத்துண்டு அல்ல. ரசூல்லாக்கு நான் நிறைய பணிவிட செய்வேன், அது மாதிரி நிறைய வேலைகள், நிறைய தகுந்த காரணங்களின் அடிப்படையில எனக்கு கொஞ்சம் லேட் ஆகினாலும் நான் ஷாபான்ல நான் பிடிச்சு முடிச்சிடுவேன் என்பதை ஆயிஷா நாய் சொல்றாங்க. அப்ப எனவே விடுபட்ட நோன்புகள் இருந்தால் பெண்கள் சகோதரிகள் வேற காரணத்துக்காக ஆண்களுக்கு தகுந்த காரணத்துக்கு விடுபட்டாலும் அவங்க ஷாபான்ல பிடித்து கொள்ளலாம்.
ஷாபான் பதினஞ்சு நிஸ்பு ஷாபான்னு சொல்லி பராத்துடைய நாள்னா நம்ம சொல்லுவோம். அப்போ பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது. அதில் வேற வேற வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த நாளில் அல்லாஹு தாலா எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ். அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு ஷாபான் நடுப்பகுதி சம்பந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் கிடையாது. எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது. அப்போ அந்த பதினஞ்சில் நோன்பு பிடிக்கிறது என்பது சுன்னத்து அல்ல. சுன்னத்தாக வரும். எப்போ சுன்னத்தாக வரும்டா, ஐயாமுல் பீல் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில் சுன்னத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோம்புண்டு பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகளில் கிடையாது. இன்னும் ஒரு ஹதீஸ் வருது, இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸும் லைஃபான ஹதீஸ். பலர் சஹியான ஹதீஸ்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள், ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்றாங்க. அதனால ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஷாஃபி மதஹபை சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கிற மக்ரூஹாக சொல்லுவாங்க. ஷாஃபி மதஹப் நீங்க பார்த்தீங்கன்றால் உங்களோட ஊர்களில் மதஹப் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வரையில அந்த கருத்தை சொல்றேன். ஏன் அந்த கருத்து பரவலாயிருக்கின்றா, அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது. அப்ப ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த ஹதீஸ் பலவீனமானது, பிடிக்கலாம், அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில, ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம், பேணுதல் அடிப்படையில் பிடிக்கக்கூடாது. யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சி வராங்க, வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை, பிடிக்கலாம்.